வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற கொள்கை முழக்கத்தோடு நாம் தமிழர் கட்சி ஏன் வேண்டும் என்ற பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த கூட்டத்தை நடத்தி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தோழர்களுக்கு உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உருபசியும் ஓவா பிணியும் செரும் பகையும் சேராதிருத்தல் நாடு என்றான் வள்ளுவன். அப்படி என்று சொன்னால் பசி இல்லாத ஒரு நாடு, நோய் இல்லாத ஒரு நாடு, சண்டை இல்லாத நாடு, இப்படிப்பட்ட ஒரு நாடுதான் சிறந்த நாடு என்று நமது வள்ளுவம் சொல்லுகிறது. அப்படி இருக்கிறதா இந்த தமிழகம்? அப்படி இருக்கிறதா? தமிழினம் அப்படி வாழுகிறானா? எல்லாம் பஞ்சம், பட்டினி. இன்றைக்கு தமிழ் இனம், தமிழ் பேரினம் இன்றைக்கு அடிமைப்பட்டு கொண்டிருக்கின்றது, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருநூறு ஆண்டுகள் வெள்ளையன் ஆண்டான், நம்மளை அடிமைப்படுத்தினான். ஆரியன் வந்தான், அவன் வந்த பிறகு அவன் நம்மளை அடிமைப்படுத்தினான், நம்முடைய வரலாறை சீரழித்தான், நம்முடைய வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினான், அவனும் அடிமைப்படுத்தினான். நூறு ஆண்டுகள் திராவிடம் என்ற பெயரிலே, பெரியார் இசம் என்ற பெயரிலே, நீதி கட்சி என்ற பெயரிலே இன்றைக்கு திமுக, அண்ணா திமுக, திராவிட தத்துவங்கள் இன்றைக்கு தமிழனை ஆண்டது, தமிழ் மண்ணை ஆண்டது. இன்றைக்கு தமிழ் பேரினம் அடிமைப்பட்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, இந்த அடிமை தளத்தை மீட்க வேண்டாமா? இதற்கென்று ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாமா? இந்திய நாடு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆன பின்னும் இன்றைக்கு நாம் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மலைகள் வெட்டப்படுகின்றது, நம்முடைய நீர் ஆதாரங்கள் அழிக்கப்படுகிறது. கனிம வளம் வெட்டி கொள்ளை கொண்டு போகிறார்கள். ஆற்று வளம் இன்றைக்கு அழிக்கப்படுகிறது. அனைத்திலும் இன்றைக்கு தனியார் மயம், தாராளமயம் என்ற அந்த அடிப்படையிலே கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு புரோக்கர் வேலை செய்கிறார்கள். மத்திய அரசினுடைய பாஜக மோடி அரசும் தமிழ்நாட்டிற்கின்ற நம்முடைய ஐயா திராவிட மாடல் ஸ்டாலின் அரசும் இன்றைக்கு அடிமை வேலை செய்கிறார்கள் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு. நம்முடைய நிலவளங்கள் அத்தனையும் விற்கிறார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் ஆட்சி ஒரு மாற்று கொள்கையை முன்வைத்திருக்கின்றது. இந்த நாட்டிலே ஒரு சமூக சமதர்ம ஆட்சி வேண்டாமா? சமூக நீதி தழைக்க வேண்டாமா? ஒரு சோசலிச அரசு வேண்டும், ஒரு சோசலிச சமத்துவம் வேண்டும், ஒரு புதிய அரசை அமைக்க வேண்டும், ஒரு மாற்று அரசு பொருளாதார கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று நாம் தமிழர் அரசியல், நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்றைக்கு உறுதிபட சொல்லுகிறார். இன்றைக்கு அதுக்கு மாற்றை நோக்கிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் அந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உறவுகளே, உங்களுக்கு நான் மிக எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்வேன். நம்முடைய தமிழின மக்களுக்கு தமிழின மக்களுக்கு சொல்லிக் கொள்ளுவேன், விலை மதிக்க முடியாத நம்முடைய வாக்குரிமையை விற்காதீர்கள். கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின் கை கொட்டி சிரியாரோ, கண்ணை ரெண்டும் விற்று சுதந்திரம் வாங்கினால் கை கொட்டி பார்க்காதோ என்று பாரதியார் பாடினான். எனவே நம்முடைய சுதந்திரம் என்பது, நம்முடைய வாக்குரிமை என்பது மிக மிக வலிமையானது. மிக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய வெறு முக்கியமான ஆயுதம். அந்த அரசியல் ஆயுதத்தை நீங்கள் எவனுக்கும் விற்காதீர்கள். நம்முடைய அருமை சகோதரர் இங்கே சொன்னார், தேர்தல் வருகின்ற மறு இரவே உங்களை சந்திக்க திருடன்மார் வருவார்கள் என்று சொன்னார். உண்மை அதுவல்ல, இப்பொழுதே அவருடைய வேலை ஆரம்பித்து விட்டது. இப்பொழுதே திராவிட கட்சிகள் திமுக, அண்ணா திமுக வாக்குகளை வாங்குவதற்கு எல்லா வேலைகளும் தில்லுமுழு வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாக்குகளை எந்த காரணத்துக் கொண்டும் விற்காமல் நம்முடைய இனம் விடுதலையை, இன மானத்தை காப்பதற்கு ஒரு மாற்று கொள்கையை, மாற்று அரசியலுக்கான அந்த வழிமுறையை கொண்டு செல்வதற்கான நாம் தமிழர் அரசியல் இன்றைக்கு நம் முன்னாலே நிற்கின்றது. நாட்டை இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஜெகத் ரட்சகன் வீட்டிலே ஒரு பண வகையில் இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்க கொள்ளையடித்த பணம் வைத்திருக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான லஞ்சம் லாவண்யம் இன்றைக்கு நிலை கொண்டிருக்கின்றது. மத்திய அரசாங்கம் ஐம்பத்தெட்டு அறுபத்தஞ்சு அறுபது லட்சம் கோடிக்கு கடன் பட்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே இன்றைக்கு பத்து லட்சம் கோடிக்கு கடன்பட்டு நாம் ஒவ்வொரு தலையிலும் இன்றைக்கு மூன்று லட்சம் ரூபாய் இன்றைக்கு கடனாக இருக்கிறோம். எனவே நம்மளை கடனாளி ஆக்கிற இந்த ஆட்சியை நாம் தூக்கி எறிய வேண்டும். இதற்கு ஒரு மாற்று சக்தியாக நாம் தமிழர் அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்றைக்கு வருவதற்கு நாம் எல்லோரும் களத்தில் நிற்போம். தமிழ்நாடு ஒன்று சேருவோம், ஓர் அணியில் இருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே புலிக்கொடி ஏற்றப்பட வேண்டும். செந்தமிழர் சீமான் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்று கூறி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
அடுத்தது.